அனைவருக்கும் வணக்கம். Welcome to People's Heroes Academy. நம்ம இந்திய தேசிய இயக்கம் INM அப்படின்ற யூனிட்கான classes தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் தலைவர்கள் உருவாதல் அப்படின்ற ஒரு டாப்பிக்கில் நம்ம group2 group1 syllabus இல் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுமே முடிச்சிட்டோம். group4 பொறுத்த வரைக்கும் நமக்கு முத்துலட்சுமி அம்மையாரும் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரும் எக்ஸ்ட்ரா இருந்தாங்க. முத்துலட்சுமி அம்மையாரை பற்றி பார்த்துட்டோம். இன்னைக்கு இந்த வகுப்பில் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரை முடிச்சுட்டு இதன் பிறகு வரக்கூடிய வகுப்புகளில் இந்த பல தேச தலைவர்கள் அப்படின்னு சொல்லி இன்டெரக்டாக கொடுத்துருக்கக்கூடிய நிறைய தலைவர்கள் பற்றி முடிந்தளவு நம்ம பார்த்துட்டு இந்த யூனிட்டை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துரும். ஓகேங்களா? ஓகே. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கிளாஸை கண்டினியூ பண்ணுங்கள். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் 1883 மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மூவலூர் அப்படின்ற ஒரு கிராமத்தில் தான் பிறக்கிறாங்க. முன்னாடி நாகப்பட்டினம் மாவட்டமாக இருந்துச்சு, திருவாரூருக்கு அருகில்னு சொல்லுவாங்க. இப்போ அது மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்குது. இவங்களுடைய பிறந்த தேதி பற்றியோ மாதத்தை பற்றியோ சரியான தகவல்கள் எங்கேயுமே கிடைக்கல. பெற்றோர் பெயர் கிருஷ்ணசாமி சின்னம்மாள் அப்படின்றது. இவங்களுடைய கம்யூனிட்டி, இவங்களுடைய அந்த குலம் இசைவேளாளர் அப்படின்ற ஒரு குலம். எங்கேயுமே யாருடைய ஜாதி பேரை பற்றியுமே நம்ம பேசலை. இவங்களை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா அவங்க அந்த சாதிய மக்கள் விடுதலை ஆவதற்கு நிறையா உழைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ அந்த இசைவேளாளர் அப்படின்ற ஒரு குலம் பழங்காலத்தில், பண்டைய காலத்தில் இறைப்பணிக்காகவும் கலைப்பணிக்காகவும் அர்ப்பணிக்கப்பட்டாங்க. அந்த குலத்தில் ஒரு பெண் பிறந்தாங்க அப்படின்னா அந்த பெண்ணை இறைப்பணிக்காகவும் கலைப்பணிக்காகவும் அர்ப்பணிச்சிருவாங்க, கோயிலுக்கு அர்ப்பணிச்சிருவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக காலம் மாற மாற அந்த பெண்கள் செல்வந்தர்களாலையும் ஜமீன்தார்களாலையும் சீரழிக்கப்பட்டாங்க. அதை எதிர்த்து மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாருடைய தகப்பனார் போராடினார். தகப்பனார் கிருஷ்ணசாமி போராடி இருக்கார். அப்போ அந்த தேவதாசி முறைன்னு சொல்லுவாங்க, இதுதான். அந்த தேவதாசி முறையை எதிர்த்ததனால் அவருடைய தந்தைக்கு பல்வேறு இன்னல்கள் வந்திருக்கு. அதனால ஒரு நாள் வெக்ஸாயி மாயமாயிட்டார். ஒரு நாள் அவர் என்ன பண்றாரு, வீட்டை விட்டு ஓடி போயிட்டார். அதுக்கப்புறம் அவங்க அம்மாவுக்கு கடுமையான வறுமை ஏற்பட்டுருச்சு. அதனால மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரை ஒருத்தவங்கள்ட்ட ஒரு 10 ரூபாய்க்கும் ஒரு சேலைக்காகவும் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரை வித்துட்டாங்க. ரொம்ப கஷ்டமான கதை இவங்களுடைய கதை. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் பருவத்துக்கு வந்தவுடன், பருவமடைந்தவுடன் அந்த 80 வயது நபர் இவங்களை திருமணம் செய்து கொள்ள முயற்சி பண்றாரு. அப்போ அதை எதிர்த்து போராடி அதிலிருந்து வெளியே வராங்க. வெளியே வந்து தனக்கு இசையும் நாட்டியமும் சொல்லி கொடுத்த பேரளம் சுயம்பு பிள்ளை அப்படின்ற தன்னுடைய குருவையே, தன்னுடைய ஆசிரியரையே என்ன பண்ணிக்கிறாங்கன்னா திருமணம் பண்ணிக்கிறாங்க. பின்னாடி தன் தந்தையும் அதை எதிர்த்திருக்காங்க, நம்மளும் அதில் பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்றதுனால அந்த தேவதாசி முறைக்கு எதிராக குரல் எழுப்புறாங்க. ஸோ நம்மளை மாதிரி இனிமேல் யாரும் எவ்வளோ இதுக்கு முன்னாடி நிறைய பேர் பாதிக்கப்பட்டுட்டாங்க, நம்மளும் பாதிக்கப்பட்டிருக்கோம், இதுக்கு பிறகு யாரும் பாதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த முறைக்கு எதிராக குரல் எழுப்புறாங்க.
முத்துலட்சுமி ரெட்டி நமக்கு சட்டம் கொண்டு வர்றதற்கு, முத்துலட்சுமி அம்மையார் நமக்கு சட்டம் கொண்டு வருவதற்கு தேவதாசி ஒழிப்பு சட்டம் 1930 மசோதா தாக்கல் பண்ணி 47 சட்டம் ஆயிருக்கும். அந்த சட்டம் கொண்டு வருவதற்கு முக்கிய காரணமாக இருந்தவங்க மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். இவங்களுடைய அனைத்து போராட்டங்கள்லையும் பக்கபலமாக நின்னது யாருன்னா அவங்களுடைய ஆசிரியர் மற்றும் கணவராக இருந்த நபர் தான். இவங்களுடைய சமூக வாழ்க்கைன்னு சொல்லி பார்க்குறப்போ இவங்களுடைய முதல் போராட்டம் 1917 மயிலாடுதுறையில் தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுடைய சொந்த ஊரில் 1917 இவங்களுடைய முதல் போராட்டத்தை தொடங்குறாங்க. முதல் போராட்டத்தில் இவங்க மேடையில் ஏறி இந்த மாதிரி நம்ம குலப்பெண்கள் இந்த பிரச்சனையிலேருந்து தான் வெளிவாங்க, ஆண்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க, அவங்களாம் என்னதான் இருந்தாலும் உங்களுடைய மனைவியும் மகளும் தான் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இதுக்கு சொந்த சாதியிலிருந்தே எதிர்ப்பு கிளம்புது. ஒரு கூட்டத்தை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அந்த கூட்டமே அதுக்கு எதிராக கொந்தளிக்குது. மேடையில் ஏறி அம்மையாருடைய தலைமுடியை அறுத்து எறிகிறாங்க. அவங்கள அடித்து அவங்களுடைய தலைமுறையை அறுத்து எறிகிறாங்க. இதெல்லாம் அவங்க வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள். இதன் பிறகு 1925 மயிலாடுதுறையில், அதே மயிலாடுதுறையில் இசைவேளாளர் மாநாட்டை கூட்டுறாங்க. ஸோ அந்த சாதிய மாநாடு ஒன்று கூட்டுறாங்க, இசைவேளாளர் மாநாடு. அவங்க முன்னேறி வருவதற்கான ஒரு மாநாட்டை கூட்டுறாங்க. இதெல்லாம் ஸ்கூல் புக்கில் எங்கேயும் கிடையாது. இப்போ இந்த கண்டென்ட்லாம் நம்ம எங்கேருந்து எடுத்து போட்டிருக்கோம் அப்படின்னா தினமணி நியூஸ் பேப்பரில் வந்த ஒரு ஆர்டிகல், அதுலேருந்து நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். எக்ஸ்ட்ரா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமே உங்களுக்கு படிக்கிறதுக்கு இன்னும் அப்படின்னு சொல்லி. தென் உங்களுக்கு 1925 மயிலாடுதுறையில் இசைவேளாளர் மாநாட்டை கூட்டியிருக்காங்க. அதில் திருவிக்கா, பெரியார், மயூரமணி சின்னையா பிள்ளை, எஸ் ராமநாதன் இவங்களாம் இந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டாங்க. இதெல்லாம் வந்து ஸ்கூல் புக்கில் இருக்க கண்டென்ட் தான். ஒரு சில கண்டென்ட் நம்ம வெளியே இருந்து எடுத்து கொடுத்துருக்கோம், ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லேருந்து எடுத்து கொடுத்துருக்கோம். ஸ்டார்டிங்கில் காங்கிரஸ் ஆதரவாளராக இருக்காங்க இவங்க. கூட்டுற மாநாட்டில் திருவிக்கா, பெரியார்லாம் கலந்துருந்துருக்காங்க. ஸ்டார்டிங்கில் தொடக்க காலத்தில் காங்கிரஸ் ஆதரவாளராக இருந்திருக்காங்க. அதன் பின் 1925 பெரியார் காங்கிரஸ்லேருந்து வெளியே வரும்போதே இவங்களும் வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்து பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பிச்சார் இல்லையா, ஸோ அந்த சுயமரியாதை இயக்கத்தில் தன்னை ஈடுபடுத்திக்கிறாங்க. அதற்கு பிறகு இரண்டாவது வட்டமேஜை மாநாடு முடிஞ்சு அந்த மாநாடு ஃபெயிலியர் ஆகி காந்தி வரப்போ காந்தி என்ன பண்ணிடுறாங்க, அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. ஒரு ஒப்பந்தம் போட்டு, காந்தி இர்வின் ஒப்பந்தம் போட்டு கூட்டு போகிறாங்க மாநாட்டுக்கு. அங்கே மாநாட்டில் ஒன்றும் முடிவெடுக்க முடியல. திரும்ப அவர் வந்து சட்டமறுப்பு இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணிடுவான்னு சொல்லி அவர் என்ன பண்ணிடுறாங்க, அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. ஸோ அதற்கு எதிராக காந்தி கைது செய்யப்பட்டதை எதிர்த்து மூவர்ண கொடியை ஆடையாக அணிந்து ஒரு வித்தியாசமான போராட்டம் பண்ணியிருக்காங்க.
சட்டசபையில் முத்துலட்சுமி அம்மையாருடைய பேச்சிற்கு ஒரு ஆலோசனை, ரொம்ப முக்கியமான ஒரு ஆலோசனை, முக்கியமான ஒரு பேச்சாக இருந்துச்சு. ரொம்பவே ஒரு சிறப்பான ஒரு பேச்சாக இருந்துச்சு. அதனால் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ முத்துலட்சுமி அம்மையார் பயங்கரமாக பேசுகிறாங்க சட்டமன்றத்தில். அப்படி ஒரு நாள் சட்டமன்றத்தில் பேசிக்கிட்டு இருக்கப்போ காங்கிரஸுடைய ஒரு முக்கிய தலைவர், மூத்த தலைவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தேவதாசி முறையை ஒழிச்சிட்டா இந்திய கலாச்சாரமே கெட்டுரும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு முத்துலட்சுமி அம்மையாருடைய பதில் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, நாங்கள் இந்த தேவதாசி முறையிலேருந்து விளங்குகிறோம், இந்திய கலாச்சாரத்தை காப்பாற்றணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டு பெண்கள் இனி தேவதாசிகளாகட்டும் அப்படின்னு சொல்லி முத்துலட்சுமி அம்மையார் ஒரு அதிரடியான பதில் கொடுக்குறாங்க. அந்த பதிலுக்கு அவங்களுக்கு அந்த பதிலை அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்களுக்கு அதை ஊக்குவிச்சது யாரு அப்படின்னா, அதுக்கு ஆலோசனை கொடுத்தது யாரு, இந்த மாதிரி ஒரு ஸ்பீச்சுக்கு ஆலோசனை கொடுத்தது நம்ம மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் தான். இவங்க தன்னுடைய சுயசரிதை நூல்களாக 2 நூல்கள் எழுதுறாங்க 1936. ரொம்ப முக்கியமான நூல்கள் சுயசரிதை நூல்கள். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாருடைய சுயசரிதை நூல்கள் தாசிகளின் மோசவலை, மதிப்பெற்ற மைனர் அப்படின்னு சொல்லி 2 சுயசரிதை நூல்களை எழுதுறாங்க. அவங்கள பற்றி ஒரு நூல். அதுக்கப்புறம் 1938 இருந்து 38லேருந்து 40 வரைக்கும் நமக்கு தெரியும் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்திருக்கும் இல்லையா, ராஜாஜி ஆட்சி காலத்தில். அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆட்சி கலைஞ்சதுக்கப்புறம், ஆட்சியை அவங்க பதவி துறப்பு பண்ணதுக்கப்புறம் ஆங்கிலேயர்கள் வந்து இந்திய கட்டாய படமாக இருந்து நீக்கிறாங்க. அதன் பிறகு இந்த போராட்டம் முடியுது. அதுக்கு முன்னாடியே அவங்களை என்ன பண்ணிட்டாங்கன்னா 6 மாதம் சிறை தண்டனை அரெஸ்ட் பண்ணி 6 மாதம் சிறை தண்டனை போட்டாங்க. 1949 வரைக்கும் திராவிடர் கழகத்தில் தான் இருக்காங்க. பெரியார் கூடயே தான் இருந்தாங்க. 25ல் பெரியார் கூட வெளியே வந்தவங்க பெரியார் கூடயே தான் கண்டினியூ பண்ணுறாங்க. அதன் பிறகு 1949 திராவிடர் கழகத்திலிருந்து அண்ணா வெளியேறினாங்க இல்லையா, ஸோ அண்ணாவோட சேர்ந்து இவங்களும் திராவிடர் கழகத்திலேருந்து வெளியே வந்துட்டாங்க. பெரியார் திருமணம் செய்த காரணத்தால் அண்ணா வெளியே வந்தாங்க. அது ஒரு பெரிய விஷயங்கள், அதுக்கு பின்னாடி நிறையா இருக்குது. நம்ம ஓப்பனாக சொல்கிறப்போ திருமணம்னு மட்டும் சொல்லுவோம். அதன் பிறகு கடைசி வரைக்கும் இவங்க திமுகவுடைய தொண்டராகவே இருந்துட்டு இருந்தாங்க. இதுதான் அவங்க பண்ண முக்கியமான விஷயங்கள். தமிழக அரசு இவங்களுக்கு ஏதாச்சும் சிறப்பு செஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டால், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண உதவித்தொகை திட்டம் அப்படின்ற ஒரு திட்டத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு பெண்மணி மினிமம் 8வது படித்து அவங்க திருமணம் பண்ணி வைக்கிறப்போ அவங்களுக்கு திருமண உதவித்தொகை திட்டம் கொடுத்தாங்க. இதனால் பெண்களை சீக்கிரமாக கல்யாணம் பண்ணுறதை குறைத்து பெண் கல்வியும் அதிகரிக்கும். 1989 இந்த திட்டத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கலைஞர் கருணாநிதி அவர்களால் தொடங்கப்பட்ட ஒரு திட்டம். அதன் பிறகு 2022 திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண உதவித்தொகை திட்டம் அப்படின்ற திட்டத்தை உயர்கல்வி உறுதித்தொகை திட்டமாக மாற்றிடுறாங்க.
ஸோ இங்கே 8ஆம் வகுப்பு வரைக்கும் படித்த பெண்களுக்கு அங்கே அமௌண்ட் கொடுத்துருந்தாங்க. இப்போ 8ஆம் வகுப்பு படிக்கிறது நார்மல் ஆயிருச்சு. இன்னும் கொஞ்சம் அவங்கள காலேஜ் படிக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த திட்டத்தை உயர்கல்வி உறுதித்தொகை திட்டமாக மாற்றி 2022 செப்டம்பர் 5ஆம் தேதி இந்த திட்டத்தை தொடங்குறாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம். புதுமை பெண் திட்டம் என்றும் அழைக்கப்படுகிறது. பெண்கள் தன்னுடைய முதல் டிகிரியை முடிக்கிற வரைக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய் உதவித்தொகை கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான திட்டம். இதில் பெண்களின் உயர்கல்வி அதிகரிக்கும். இங்கே பெண் கல்வி அதிகரிப்பதற்காக காலத்துக்கு ஏற்றாற்போல் அந்த திட்டத்தை மாற்றிக்கிறாங்க, அவ்வளோதான். தமிழகத்தின் அன்னி பெசன்ட் என்று அழைக்கப்படுறவங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தமிழகத்தின் அன்னி பெசன்ட் என்று அழைக்கப்படுறவங்க யாருன்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். அவங்கள அப்படி அழைச்சவர் யாரு அப்படின்னா பேரறிஞர் அண்ணா. அவங்கள அப்படி அழைச்சவர் யாரு? பேரறிஞர் அண்ணா தான் தமிழகத்தின் அன்னி பெசன்ட் அப்படின்னு சொல்லி மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரா அழைச்சிருப்பாங்க. இவங்க 1962 ஜூன் மாதம் 27ஆம் தேதி இறந்து போயிட்டாங்க. இதுதான் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரை பற்றி நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் எல்லாமே கொடுத்துருக்கோம். ஸோ இதோட நம்ம syllabus இல் டைரெக்டாக கவர் ஆகக்கூடிய தலைவர்கள் எல்லாருமே பார்த்து முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் வரக்கூடிய வகுப்புகளில் பல தேச தலைவர்கள் அப்படின்றத இவங்களை பற்றி நிறைய தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் இருக்காது. ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் டேரெக்டாக இருக்கவங்கள நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இறங்கி இன்டெப்த்தாக பார்த்தோம். இந்த பல தேச தலைவர்கள் சொல்லி பார்க்குறப்ப இன்டெரக்டாக அவங்கள பற்றி என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுமோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அதை மட்டும் லைட்டாக தெரிஞ்சுட்டு போயிட்டே இருப்போம். ஓகேங்களா? இந்த class முழுக்க முழுக்க புரிஞ்சிருக்கும் பிடிச்சிருக்கும்னு சொல்லி நம்புறேன். புரிஞ்சிருச்சு பிடிச்சிருச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம இதே போல் இன்னொரு வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.